வாங்களே எல்லாருக்கும் ஒரு இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் துண்டு இல்லாமல் எங்கேயும் போக மாட்டேன். அது துண்டு என்னடா துண்டை துண்டை போட்டிருக்கான்னு நினைக்காதீங்க. துண்டு இருந்தால் தான் நான் எங்கேயும் போவேன் வருவேன், சரியா? அது என்னன்னா, நேற்று ரத்த டெஸ்ட்டு, எக்ஸ்ரே, அப்புறம் எக்ஸ்ரே எடுத்து ரத்த டெஸ்ட் 2 எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஸ்கேன் பண்ணுறோம் இருக்காங்க. அந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கேன்ப்பா. சென்னை அடையார் கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கேன். நான் வந்து கொஞ்சம் கேன்சரால் பாதிக்கப்பட்டவ, அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து முடியாதவ தான். அப்புறமேட்டுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன், நம்ம அப்புறமேட்டுக்கு வந்து என் பேர் வளர்மதி. நான் மதுரையில் இருந்து இருக்கேன். சென்னையில் வந்து தெரிஞ்சவங்க வீட்டில் தங்கி நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நல்லபடியாக ரிசல்ட்டெல்லாம் நெகட்டிவாக வரணும், இல்லேண்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லோரும் ஆண்டவனை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோவுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் கொடுத்து உதவ முடியாட்டாலும் எனக்கு இந்த சப்ஸ்கிரைபரும் லைக்கு கொடுத்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் லைக்கு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை முழுசாக பாருங்கள். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சரியாக பேச தெரியாது, அதனால் மன்னிச்சுக்கோங்க. என் வீடியோவை, நான் போடுற வீடியோவை கொஞ்சம் முழுசாக பார்த்தீங்கன்னா எனக்கு உங்கள் மூலியமாக எனக்கு உதவிகள் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். எனக்கு கணவன் கிடையாது, பிள்ளைங்க இருக்காங்க. பிள்ளைங்க இருந்தாலும் என்னை பார்க்குற மாதிரி பிள்ளைங்க இல்லை. அதனால தான் நான் கருவாடு வியாபாரம் விற்றுக்கிட்டு இருக்கேன். வியாபாரம் விற்பேன், வெள்ளைப்பூடு கருவாடெல்லாம் விற்பேன். இப்போ வந்து எனக்கு தெரியும், சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே நான் மதுரையிலேருந்து கிளம்பி வந்துட்டேன். வியாபாரத்தெல்லாம் பார்க்கல. நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தானே 10 காசு சம்பாதிக்கலாம். நீங்களும் எல்லா பேரும் உதவுறீங்க. உதவுனாலும் நம்ம உட்காந்து சாப்பிடக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வியாபாரம் கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் என் வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு கோடி புண்ணியமாக இருக்கும். நான் முடியாதவ தான், கேன்சரால் பாதிக்கப்பட்ட பிள்ளை. அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்கள் காலை கையாக கும்பிட்டு கேட்குறேன். என் வீடியோவை கொஞ்சம் ப்ளீஸ் முழுசாக பாருங்கள். எனக்கு அதுவே பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறமேட்டுக்கு எனக்கு சூப்பர் சாட் பண்ணுறவங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க, எனக்கு ஜிபே பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. கோடி கோடி நன்றி. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். ஏதாவது பெண்கள் ஏதாவது சிம்டம்ஸ், ஏதாவது மாற்றங்கள், உடல் மெலிவு, அப்புறமேட்டுக்கு நம்ம மாதவிடாய் போகும்போது ப்ராப்ளம், அது அடிக்கடி நின்று நின்று வந்துச்சுன்னா அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அதெல்லாம் போய் செக் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருக்கணும். ஆம்பளைங்களும் அப்படித்தான், யார் எல்லாருக்குமே இது கேன்சருன்றது வரும். அதனால் உடம்பை எல்லோரும் நல்லா பார்த்துக்கோங்கப்பா, பத்திரமா. அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமானது சொல்கிறேன். நம்ம லண்டன் நம்ம லண்டன் கீர்த்திகா இருக்காங்கல்ல, அவங்க வந்து எனக்காண்டி சாய்பாபாட்ட வேண்டிக்கிட்டாங்க. ஒரு கேன்சர் வந்து சரியாகணும்னு அவங்க வேண்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வேண்டி நாங்களும் வேண்டிக்கிறோம். கீர்த்திகா, லண்டன் கீர்த்திகா பாப்பா, உங்களுக்கு கோடி நன்றிப்பா. எனக்காண்டி சாமிகிட்ட வேண்டியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நீங்கள் இந்த வேண்டிக்கிட்ட உதவியே பெரிய உதவிப்பா, சரிங்களா? ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்ப பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா. லண்டன் கீர்த்திகா உங்களுக்கு தான் இது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இப்போ பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன், போகணும் ஸ்கேன் எடுக்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன், இந்த தாம்பரம் பஸ்ஸை பார்த்தாலே ஒரு அலர்ஜி ஆகுது. பஸ் ஸ்டாப்பில் தாம்பரத்தில் ஒரு கெஸ்ட்டு வர சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா அது மாதிரி என்னை அன்றைக்கி அலைய விட்டு ரோடெல்லாம் சுற்றி அப்புறம் போரா மகாலில் போய் உக்காந்து சாப்பிட்டு எனக்கு ஆமாம் பர்வீன் அம்மா சாப்பிட சொல்லி அவங்க எல்லா பேருமே அமைதியாக இரு ஆயா, நீ கவலைப்படாத, சாப்பிட்டு ரிலாக்ஸாக வீட்டுக்கு போன்னு என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி யாரையும் ஒரு முடியாதவங்கள யாரும் யாரும் ஏமாற்றாதீங்க. அது தப்பு ரொம்ப, அது பாவம். நானும் இல்லை, யாராக இருந்தாலும் அப்படி ஏமாற்றக்கூடாது, சரிங்களா? நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகலை, இருமல் சளி இன்னும் விடலை, சரிங்களா? பஸ் ஸ்டாப்பில் நின்றோன்னா அந்த ஞாபகம் வந்துருச்சு, தாம்பரம் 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 அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன், இப்படியே போயிட்டு அடுத்து போடுறேன், அடுத்தடுத்தது இருங்க. இங்கே ரோட்டில் ஒரு கண்ணாடி இருக்குது, அதில் நான் தெரியுறேன். ஆயா நல்லா இருக்கேன் நான் சொல்லுங்கள், சரிங்களா? அப்படியே ஒருத்தர் மறைச்சிட்டு போயிட்டாரு. நான் என் அழகை ரசிக்கிறேன், ஆனால் மறைச்சிக்கிட்டே போகிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் பார்ப்போம். பாருங்கள், பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கிறேன். போயிட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு நான் வரணும். பாருங்கள், சென்னையில் எவ்வளோ பிஸியாக காலையிலே எல்லா பேரும் வேலைக்கு போகிறாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லா பேருமே வேலைக்கு போகிறாங்கப்பா. ரொம்ப கொஞ்சம் நான் வெள்ளனே போகணும், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு பையன் கிளம்புறேன். அம்மா டாக்டரை பார்க்கணும்னா தான் வெள்ளனே ஓடணும், இல்லாட்டினா ஸ்கேன் தானே எடுக்க போகிறோம். நம்ம போய் கிண்டி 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 வருதுப்பா, கிண்டி பஸ் வருது, கிண்டி பஸ்ஸில் ஏறுறேன், மாறி போகும்.